வேண்டும் வேண்டும் மீண்டும் வேண்டும். நீங்க பார்க்கலாம், எல்லா இடத்தையும் பார்க்கலாம், எழுதி வச்சிருப்பாங்க. என்ன காரணம்? நம்முடைய நாட்டின் வளர்ச்சிக்காக திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள், எடுத்துக்கொண்ட முயற்சிகள், நம்முடைய நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்று பெரிய வல்லரசு நாடாக வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம். நீங்க பார்க்கலாம் என்னென்ன பணிகள் நடந்து கொண்டு வருகின்றது. அதுக்கு முன்ன ஒரு ஆட்சி இருந்தது, எங்க அமைச்சர்லாம் கூட இருந்தாங்க. ஏன் வந்துட்டாங்க? ஒண்ணும் செய்ய முடியல, அங்க இருந்து எதுவும் செய்ய முடியல. இன்னைக்கு கூட வேற சொல்லுவாங்க, படாத கஷ்டப்பட்டோம், படாத சிரமம் எங்களுக்கு அப்படின்னாங்க. என்ன காரணம்? எதையும் செய்ய முடியாது, செய்ய விடல. போராட்டம், போராட்டம், போராட்டம். நம்ம ஒரு சிறிய மாநிலம், நமக்கு என்ன பவர், நமக்கு என்ன பவர் இருக்குதுன்னு நமக்கு தெரியணும். ஆளுநருக்கு என்ன பவர்னு தெரியணும். இல்லாம போட்டு குழப்பி போராட்டம் பண்ணி எந்த திட்டத்தையும் கொண்டு வர முடியல, எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியல. இதான் இருக்கு. அதனால்தான் வெறுத்து ஒதுக்கிட்டே வந்துட்டாங்க. இப்போ எத்தனை கட்சி நிக்கிறாங்க, அவங்க எல்லாம் பாராளுமன்றத்தை போய் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? நீங்களே பாருங்க. பாராளுமன்றத்துக்கு போய் மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் போனா என்ன கிடைக்கும் நமக்கு? எதிர்கட்சியா உட்காந்துருப்பாங்க, உட்காந்துட்டு வர வேண்டியதுதான். அங்க யாராவது சந்தித்து பேச முடியுமா? மத்திய அமைச்சர் சந்திப்பாங்களா? பாரத பிரதமர் சந்திப்பாங்களா? முடியாது. அப்ப நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. இதற்கு என்ன கிடைச்சது? கடந்த 5 ஆண்டுல நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு வைத்திலிங்கம் அவர்கள் அங்கே சென்றிருந்தாங்க. அவர்கள் மூலமா நம்ம என்ன திட்டம் புதுச்சேரி கொண்டு வர முடிந்தது? ஏதாவது பேச முடிந்ததா? வலியுறுத்தி பேச முடிந்ததா? இல்லையே. இன்றைக்கும் அதே நிலைமை தான் பாராளுமன்றத்துல இந்தியா கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணி அமைச்சாங்க. அந்த கூட்டணி எத்தனை நாள் எத்தனை கட்சி இருந்தது? 2 நாளே புத்தி பிரிஞ்சு போயிட்டாங்க. அவங்க இருக்கிறது சொற்ப கட்சி தான், சில கட்சிகள் இருக்கின்றது. அவங்களால பாராளுமன்றத்தில் போய் என்ன செய்ய முடியும்? 400 இடங்களுக்கு மேல் தேசிய ஜனநாயக கூட்டணி இடங்களை பெற்று ஆட்சி அமைக்க இருக்கின்றது. அது எந்த வித மாறுபட்ட கருத்தும் இருக்க முடியாது. மீண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் வேண்டும் வேண்டும் மீண்டும் வேண்டும். நீங்க பார்க்கலாம், எல்லா இடத்தையும் பார்க்கலாம், எழுதி வச்சிருப்பாங்க. என்ன காரணம்? நம்முடைய நாட்டின் வளர்ச்சிக்காக திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள், எடுத்துக்கொண்ட முயற்சிகள், நம்முடைய நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்று பெரிய வல்லரசு நாடாக வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம். 2047 வளர்ந்த பாரதம், வளர்ந்த இந்தியா இருக்கணும். நம்ம நாடு எல்லா வளத்தையும் பெற்ற நாடாக இருக்க வேண்டும். தொழில் வளம், எல்லா வளமும், எல்லா பொருட்களும் நாமே தயாரிக்கணும். அந்த பொருட்களை வெளிநாட்டுக்கு நாமே அனுப்பணும். அப்ப எப்படிப்பட்ட ஒரு எண்ணம்! அப்படிப்பட்ட எண்ணத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய நாடு ஒரு பெரிய வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. அப்போ நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு நமச்சிவாயம் அவர்களை நாம் அங்கே அனுப்பி வைக்க வேண்டும். நம்முடைய புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? கடந்த 3 ஆண்டு ஆட்சி, நம்முடைய ஆட்சி நீங்க பார்க்கலாம் என்னென்ன பணிகள் நடந்து கொண்டு வருகின்றது. அதுக்கு முன்ன ஒரு ஆட்சி இருந்தது, எங்க அமைச்சர்லாம் கூட இருந்தாங்க. ஏன் வந்துட்டாங்க? ஒன்றும் செய்ய முடியல, அங்க இருந்து எதுவும் செய்ய முடியல. இன்னைக்கு கூட வேற சொல்லுவாங்க, படாத கஷ்டப்பட்டோம், படாத சிரமம் எங்களுக்கு அப்படின்னாங்க. என்ன காரணம்? எதையும் செய்ய முடியாது, செய்ய விடல.
போராட்டம், போராட்டம், போராட்டம். நம்ம ஒரு சிறிய மாநிலம், நமக்கு என்ன பவர், நமக்கு என்ன பவர் இருக்குதுன்னு நமக்கு தெரியணும். ஆளுநருக்கு என்ன பவர்னு தெரியணும். இல்லாம போட்டு குழப்பி போராட்டம் பண்ணி எந்த திட்டத்தையும் கொண்டு வர முடியல, எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியல. இதான் இருக்கு. அதனால வெறுத்து அதை ஒதுக்கிட்டே வந்துட்டாங்க.